1000 பிறை கண்டவர் நம்ம ஏர்வாடியார். 1000 பிறை கண்ட அவர் 1000 கதைகளை திருமங்கலத்துக்காரர் எழுத வேண்டும் என்று வாழ்த்தி இந்த விழாவை தொடங்கி வைத்திருக்கிறார். அந்த வாழ்த்துக்கள் நிறைவேறும். ஆனால் நான் ஒரு கோரிக்கையை வச்சிருக்கேன் அவருக்கு. இந்த நகரங்களின் கதை வரிசையில் திருமங்கலத்தை பற்றி எழுதுங்கன்னு சொல்லியிருக்கேன். அது இந்த ஆண்டு புத்தக கண்காட்சிக்கு வரும். அவருடைய ஸ்பீடு ஜெட் ஸ்பீடாக இருக்குது, அதனால் நிச்சயமாக வரும் என்று நான் நம்புகிறேன். இந்த அறிமுகம் செய்வது என்பது ஒரு சிக்கலான காரியம். ஆனால் ஒருவரை பார்த்தவுடன் பக்கத்தில் இருக்கிறவரை அறிமுகம் செய்ய வேண்டும் என்பதை நான் கல்லூரியில் படித்த காலத்திலேயே புரிந்து கொண்டவன். தஞ்சாவூரில் சிகரெட் பிடிச்சிங்கன்னா நீங்கள் கெட்ட பையன், ஆனால் வெத்தலை சீவல் புகையில போடலாம். +2 முடிச்சுட்டா வீட்டில் உட்காந்துருக்க தாத்தாவோட உட்காந்து நீங்கள் வெத்தலை சீவல் பன்னீர் புகையிலை போடலாம். அதுதான் அதனுடைய கலாச்சாரம். அப்போ நானும் என்னுடைய சீனியரும் பஸ்ஸில் போகிறோம். காலேஜுக்கிட்டே இறங்கினோம். ஒரு 10 சீட்டு 10 வரிசை தள்ளி 2 பெரியவர் உட்காந்துருக்காங்க. இவருக்கு அறிமுகமானவர் ஒருத்தர் பார்த்துட்டு, அண்ணா புகையில இருக்கான்னார். அவர்கிட்ட புகையில இல்லை, பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட வாங்கி பாஸ் பண்ணார். இவர் வெத்தலை சீவல் போட்டு நாங்கள் கீழே பஸ் ஸ்டாண்டில் வந்தோன்னா இறங்குறோம். புகையிலை யாரிடம் வாங்கினாரோ அவர்கிட்ட என்னுடைய நண்பரை அறிமுகப்படுத்துகிறார். தம்பி வெங்கடாச்சலம் நல்ல திமுக பேச்சாளர், நல்ல இலக்கியெல்லாம் படிக்குது அப்படின்னு இவரை பற்றி அழகாக சொன்னார் அவருடைய நண்பர்கிட்ட. அவர் உடனே சொன்னார், சொல்லி முடிச்சிட்டிங்களா, தம்பிக்கு அப்பா நான், எனக்கு அவன் புள்ள அப்படின்னாரு. இப்படி ஒருவரை ஒரு அறிமுகம் படுத்தாமல் இருந்தோம்னா சிக்கலாயிடும். அப்போ நம்ம ராமசவுந்தரை எப்படி அறிமுகம் செய்வது அப்படின்னு யோசிக்கும் போது ஒரே வரி தான் தெரிய சொல்ல மனசு விழைகிறது. கெட்ட கதைகள் எழுதும் நல்ல பையன், கெட்ட கதைகளை செம்மையாக எழுதும் நல்ல பையன். இதுதான் ஒரு வரியில் அவரை அறிமுகப்படுத்துவதற்கு. இவருக்கும் அந்த திரைப்பட ஆசைகள் ஆரம்ப காலத்தில் இருந்திருக்கு. ஆனால் ஏதோ ஒரு போதி மரத்துக்கு பக்கத்தில், அரச மரத்துக்கு பக்கத்தில் உட்கார்ந்ததன் விளைவாக இது வேண்டாம் அப்படின்னு ஒரு கம்பெனியில் வேலைக்கு போய் அங்கே ஒரு மாஸ்டரை குருவாக எடுத்துக்கிட்டு அதற்கு பிறகு தனியாக வந்து ஒரு யூனிட் போட்டு பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு வாழ்வு நிறைந்தது கனவு நிறையவில்லை என்று 50 வயதில் கதை எழுத ஆரம்பிக்கிறார். ஒரு ஆண்டில் 100 கதைகளை எழுதி முடிச்சிட்டார். 100 கதைகள் எழுதினவர்கள் 1000 கதைகள் இருக்கிறவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். ஆனால் இவர்கிட்ட ஒரு வித்தியாசமான பார்வை என்ன இருக்குன்னா, இந்த புத்தகமே அதற்கு ஒரு சாட்சி. இந்த தொட்டால் தொடர்ந்து வரும்னுங்கிறது. இவர் எடுத்துக்கிற இஷ்யூ எல்லாமே கரை தாண்டும் நதிகள்னு இவருடைய முதல் புத்தகத்திலிருந்து அடுத்த டைட்டில் எல்லாமே ஒரு சீரீஸ்ல வந்த புத்தகங்கள் தான். அந்த தலைப்பே சொல்லிவிடும் இவர் யார் என்று. கரை தாண்டும் நதிகள், வேலிகள் தாண்டுவதற்கல்ல, தொட்டால் தொடர்ந்து வரும், பொங்கும் காதல் பொல்லாதது, இப்படின்னு இன்றைய பிரச்சனைகள் இருக்கு பாருங்க. காதல், காமம், உறவுகள் சார்ந்த பிரச்சனைகளை மிக அழகாக, துல்லியமாக, துணிவாக எழுதக்கூடிய நபராக இவர் இருக்கிறார். அதில் அவங்க பலமுறை கேட்டிருக்கேன், இந்த புத்தகத்தை உங்கள் ஒய்ஃப் படிச்சிருக்காங்களான்னு, படிச்சுட்டு சோறு போடுறாங்களான்னு கேட்டிருக்கேன். அவங்க தான் முதல்ல படிப்பாங்கன்னாங்க. அதனால் எல்லா கிரெடிட்டும் அம்மையாருக்கு ஆதிபராசக்திக்கு தான் போகுது. சொல்ல வரேன்னா, 2 கதைகள் முதியவர்களை பற்றி எழுதுகிறார்கள். முதுமையில் உள்ள பிரச்சனை. சார் சொன்ன கதை ஒன்று. அதில் ஒரு பையன் சொல்கிறான், மருமகள் அப்பாவை சரியாக கவனிச்சிக்கல, அதனால் நம்ம இருக்கும் போதுனா கொஞ்சம் அடக்கி வாசிப்பா அப்படின்னு நினச்சிட்டு அப்பாட்ட அவன் சொல்லிடுறான், அப்பா நான் இருக்கும்போது நீங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு. அதை அவர் தவறாக புரிந்து கொள்கிறார். இப்படி ஒரு கதை எழுதுறாரு. இன்னொரு கதையில தந்தை நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாரு, மருமகள் அவளை கருணை கொலை செய்து விடலாம் என்று முடிவெடுக்கிறார். அதுக்கு மகன் ஒத்துக்கலைனாலும் ஒத்துக்க வைக்கப்படுகிறார். அதுக்கு தென்னகத்திலேருந்து இருக்கிற ஒரு ஏதோ ஒரு நடைமுறைன்னு நினைக்கிறாங்க. தலைக்கு ஊத்துறதுன்னு ஒரு விஷயம் இருக்கு. இந்த பெண் குழந்தைகளுக்கு கள்ளிப்பால் ஊத்துறாங்கன்னு படம் எடுத்தாங்கல்ல, அது மாதிரி இவர் புதுசாக ஒன்று எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு, தலைக்கு ஊத்துறதுன்னு. அதுக்கு ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டு ஒரு அம்மா வர்றா. அந்த அம்மா கூப்பிட்டு உனக்கு 1000 ரூபா பணம் தர்றேன், அவர் தலைக்கு ஊற்றி முடிச்சிரு கதையன்றா. நீ ஒரு ஆளாக பண்ண முடியுமா, திமிர்னா என்ன பண்ணுறதுங்கிறா. மூச்சை பிடிச்சி நெரிச்சிருவோம், கவலைப்படாத, நான் காரியத்தை கரெக்டாக பண்ணிடுறேன்றா. அதுக்கு அவளுக்கு 1000 ரூபா பணம் வழங்கப்படுது. இந்த பாவத்துக்கு நிவர்த்தியாக கோயிலுக்கு ஒரு 1000 ரூபா காணிக்கையும் தரேன்றா. அந்த மங்கம்மா வந்து சொல்கிறா, இது நீங்கள் பார்க்கக்கூடாது, பாவ செயல், வீட்டுக்குள்ளாரியே இருங்க, அப்படி காலங்காத்தால வந்து நான் வேலையை முடிச்சுட்டு போயிடுவேன்றா. ஆனால் காலையில் வந்து பார்த்தால் அவர் உயிரோடு இருக்கிறார். பெரியவர் உயிரோடு இருக்கிறார். உயிரோடு எங்கே இருக்கிறார்னா வீட்டில் இல்லை. அந்த மங்கம்மா வந்து காலையில் இவரை அழைத்து கொண்டு மதுரை மருத்துவமனைக்கு போய் இன்பேஷண்ட்டாக சேர்த்து விட்டுறாங்க. இது கதை. அந்த கடைசி வரி, மங்கம்மா அவளை ஒருதலையாக காதலித்தவள் முடிச்சு விடுறார். இவருடைய எல்லா கதைகளும் ஓ ஹென்றி கதைகள் மாரி கடைசி வரியில தான் இவரை கதையினுடைய முடிவு இருக்கும். ஆஸ்கர் வைல்டு ஒரு ட்ராமா எழுதினார், a man of no importance, a woman of no இம்பார்ட்டன்ஸ்னு ஒரு கதை. பல பிரபுக்கள், ஒரு பிரபுகள்கிட்ட ஒரு பிரபுக்கிட்ட இவன் செக்ரட்டரியாக வேலை பார்ப்பான். அவனுக்கு ஒரே அம்மா அப்பா இல்லை. அப்போ இந்த பிரபு கொடுக்குற பார்ட்டி, அந்த இங்கிலீஷ் கல்ச்சரில் ஒரு பார்ட்டி கொடுக்கும்பொழுது இவனையும் இன்வைட் பண்ணிடுவார் செக்ரட்டரியும். அப்பா உனக்கு இன்வைட் பண்ணுறேன், முக்கியமான பார்ட்டி இது வா. அவன் உடனே ஆசைப்பட்டு எங்கள் அம்மாவும் கூட இருந்தாங்கன்னா ஆசை பெருமைப்படுவாங்க, அவங்கள கூப்பிட்டு வரேங்கிறான். அந்த பார்ட்டி நடக்கும்போது அந்த விருந்தில் இருக்கிற கேளிக்கை பேச்சுகள், போக்குவரத்து, இதிலிருந்தே அவனுக்கு தெரிய வருகிறது இந்த பிரபு தான் அவனுடைய அப்பான்னு. அந்த அப்பாவை போய் அது தெரிந்த பிறகு அந்த பிரபுவை கன்சல்ட் பண்ணுறான், எங்கள் அம்மாவை நீ கல்யாணம் பண்ணிக்கணும். கடைசியில் அவனும் ஒத்துக்கிறார். ஒத்துக்கிட்டு போய் அவங்க அம்மாட்ட சொல்லுவான், ரொம்ப சந்தோஷமா அப்பா அவனை திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அவன் மறுத்துருவா, முடியாதுன்னு. ஏன்னு கேட்பான். Is a man of no importance. கடைசி வரி அதுதான் தலைப்பு, எ உமன் ஆஃப் நோ இம்பார்ட்டன்ஸ்னு. அவங்க அம்மாவுக்கு ஒரு யாரும் இல்லாத ஒரு நபராக இருக்காங்க. ஆனால் கடைசி வார்த்தை எ மேன் ஆஃப் நோ இம்பார்ட்டன்ஸ்னு அதை முடிப்பார். ஏறக்குறைய இவருடைய எல்லா கதைகளுமே அந்த கடைசி வரியத்தில் தான் 1000 வால்ட் கரண்ட் இருக்கு. இப்படியா பலவிதமான கதைகள். இதுல என்னன்னா ரெண்டு சரித்திர கதை வேற எழுதி வச்சிருக்காரு இதுல, அதுலயும் ஸ்பெஷலைஸ் பண்றாரு. அந்த ரெண்டு சரித்திர கதைகளும் மிக அழகாக நேர்த்தியாக இருக்கு. ஒரு சாண்டில்யன் ஜெகசிற்பியன் கதை படிக்கிற மாதிரி இருக்கு. இவருக்கு இந்த ராஜா ராணி கதையில ஏதாவது படம் எடுக்கணும்னு ஆசைப்பட்டாரோ தெரியல. அதனாலதான் நீலிமா வந்திருக்காங்க. அவங்களும் தஞ்சாவூர்காரவங்களா இருக்காங்க. எங்களுக்கு ஒரு சந்தோஷம், இன்னைக்கு எந்த இலக்கிய கூட்டத்துக்கு போனாலும் இந்த மதுரை திருநெல்வேலி தாக்குதலை தாக்கு பிடிக்க முடியல. ஓரளவுக்கு நாங்கள் தஞ்சாவூர் எழுந்து நிற்கிற மாதிரி இருக்கு. அதனால நீலிமா பார்க்குற படத்துக்கெல்லாம் ரசிகர் மன்றம் தஞ்சாவூர்காரவங்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு ஒற்றை பனைன்னு இந்த புத்தகத்தினுடைய கடைசி கதை அதுதான், ஒற்றை பனை மரம்னு ஒரு. அப்புறம் அந்த லோக்கல் ஸ்லாங், ஒரு இயல்பான மொழி இருக்குல்ல, அந்த மொழியை மிக அற்புதமாக கையாள்கிறார். ஒரு அப்பாவை அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணும்பொழுது அப்பா எதுக்கும் அடங்க மாட்டா. வீட்டை விட்டு ஒரு பொண்ணு காதலனோட ஓடி போறா. அப்ப சொல்லும் பொழுது அப்பாவை பத்தி ஒரு வரி சொல்லும் பொழுது, எரிவதை பிடுங்கினால் கொதிப்பது தானாக அடங்கும். இது தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல வீட்டில் சாதாரணமாக சொல்ற விஷயம். கொல்லியனவெல்லாம் அடங்கிடும்டா ஓலன்பாங்க. எரிவதை பிடுங்கினால் கொதிப்பது தானாக அடங்கும், என் அப்பா எதை பிடுங்கினாலும் எதற்கும் அடங்க மாட்டார். இது மாதிரியான வரிகள் பவர்ஃபுல்லாக இருக்கு. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஓடி வந்து ஒரு கருமாரியம்மன் கோயிலில் கல்யாணம் பண்ணி, அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு போனால் புகுந்த வீட்டில் பிரச்சனை, மாமனார் மாமியார். இவள் கருவுற்றால், கருவுற்ற பிறகு இவங்க வரதட்சணை கொண்டாந்து கொடுக்கல, அவங்க அப்பா இது கொடுக்கலன்னு பிரச்சனை வந்து கடைசியில் இவன் காதலனும் இவளுக்கு எதிராக நிற்கிற பொழுது கணவனை விட்டு இவ தனியாக பிரிஞ்சு போகிறா. பிரிஞ்சு போய் ஒரு வாழ்க்கை நடத்துகிறா. அங்கே பாருங்க, அப்படி கணவனை பிரிந்து இருக்கிறவள் ஒரு இடத்துல புக் ஃபேருக்கு போகிறா. அங்கே கரண்டான விஷயத்தை உள்ள விடுறாரு. எவ்வளவெல்லாம் அவங்கள கூட இருக்கிறவங்கள சேர்க்கணுமோ கதையிலையும் சேர்க்கிறார். இவன் அந்த கடைக்கு போகும்போது அவனுடைய மாஜி கணவன் இருக்கான, விட்டுட்டு பிரிந்த கணவன் இருக்கான, அவனுக்கு கல்யாணமாகி அவன் வந்துக்கிட்டு இருக்கான். அவளை பார்த்தோன்னா இவனை தவிர்க்கணுங்கிறதுக்காக ஒரு ஸ்டாலுக்குள்ளார போகிறான். அது எந்த ஸ்டால்னா சந்தியா பதிப்பகம் ஸ்டாலுக்கு போகிறான். அங்கே போனால் அவன் என்ன பண்ணுறான், அவன் கையில் ஒரு புஸ்தகம் வச்சுருக்கான் இவனுடைய மாஜி கணவன். அவன் என்னன்னா இறையன்பு எழுதுன நல்லதொரு குடும்பம்னு ஒரு புஸ்தகத்தை போனான். அது நல்லா இல்லையே அந்த குடும்பம் தான். அவன் நல்லதொரு குடும்பம்னு ஒரு அது எல்லாம் ஒரு விளையாட்டாக செய்கிறது கூட அது மீனிங்ஃபுல்லாக இருக்குது. நல்லதொரு குடும்பம்னு ஒரு புத்தகத்தை அவன் கையில் வச்சுருக்கான். அப்போ கூட அவளுக்கு மனசு அவனை தவிர்க்கணும்னு நினைக்கிறவங்க அவனை பார்க்குறான். அந்த பாழா போன மனசு அவனை பார்க்கணும்னு நினைக்குது அப்படின்னு எழுதிட்டு வரும்பொழுது கடைசியில் அவளுக்கு ஒரு மகள் பிறக்கிறா. அந்த மகள் நல்ல படித்து வளர்றா. கடைசியில் அந்த மகளும் இவளை விட்டு பிரிகிறாள். பிரிவதற்கு முன் அவ காலையில் எழுந்துச்சி பார்க்குறா, வாசக்கதவு பூட்டின கதவு திறந்து கிடக்குது. சுற்றி முற்றி பார்க்குறா, கடைக்கு போகிறா, எங்கேயுமே அவளை காணலை. பதட்டமாயிடுறா. அப்போ ஒரு புத்தகம் இருக்குது மேஜை மேலே. அந்த புத்தகம் என்னன்னா கடவுள் வரிசையில் நிற்கிறாருன்னு நம்ம ஏர்வாடி எழுதின புத்தகம் அந்த டேபிளில் இருக்குது. அதில் ஒரு காகிதம் வச்சுருக்கான். இதை வந்து பிரிஞ்சு போகிறேன், நான் என்னுடைய காதலனோட கல்யாணம் பண்ணிட்டு போகிறேன்னு இவளுக்கு சொல்லாமலே போயிடுறான் அப்படின்னு அந்த ஒவ்வொரு இடங்கள்லையும் இந்த கான்டெம்பரரி விஷயங்களை இணைச்சி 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 எழுதுகிற ஒரு கலையை அவர் கற்று வைத்திருக்கிறார். இதே போல சரித்திர கதை எடுத்து நான் சரித்திர கதை 2 சரித்திர கதைகள் மிக அருமையாக செய்திருக்கிறார். இப்படி வந்து ஒரு ராணி இன்னொரு தேசத்து ராஜா வந்து ஒரு ஓலை அனுப்புகிறான். உன்னுடைய ஒய்ஃபை எனக்கு சொந்தமாக்கு, ராணியை உன்னுடைய ராணியை எனக்கு சொந்தமாக்கி விடு, இல்லாட்டி நான் படையெடுத்து வருவேன், நீ நாசமாக போயிடுவேன். அந்த ராஜாவுக்கு குடிமக்களை பாதுகாக்கணும், அதுக்கு அவனுக்கு எதிர்த்த பலம் நமக்கு இல்லை அப்படின்னு ராணி கேட்குறா. என்ன செய்ய போகிற, முடிவெடுக்கிறிய, பணிஞ்சு போகிறது தான் நல்லதுங்கிறான். அதாவது ராணியே அவனுக்கு தன்னுடைய மனைவியை இன்னொரு நாட்டு அரசனுக்கு சொந்தமாக்கி விடுவது என்பது. அப்பா அவர் ஒரு போல்டு டிசிஷன் எடுக்கிறார். இவ ஒரு ஓலை எழுதி அனுப்புகிறான் அந்த ராஜாவுக்கு, நீ படையெடுத்து வருவதால் என் நாட்டு மக்களும் உன் வீரர்களும் என் வீரர்களும் செத்து மடிவார்கள், நான் தான் உனக்கு வேண்டும். அப்போ நானும் நீயும் போரிட்டு யார் வெற்றி பெறுவாதோ அதற்கு தகுந்த மாதிரி நீ வெற்றி பெற்றால் நான் உனக்கு உடைமை, அப்படி நீ ஒரு வார்ப்போருக்கு வா அப்படின்னு ஓலை அனுப்புகிற. ஒரு தை 1ஆம் நாள் குறிக்கப்படுது. இவ பயிற்சி எடுத்துக்கிட்டு ரெடியாக இருக்கா வார்ப்போருக்கு. அப்போ அந்த நாட்டு மன்னன் வர்றான். அவனுக்கு தன் தங்கையோட நினைவு ஒன்று வருது.
ஒரு மாம்பழம் வருது. அது ஏதோ ஜப்பான் மாம்பழம் மாரி இருக்கு. இவர் போட்டிருக்க வார்த்தையை பார்த்தா அது எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு தெரியல. மியாசாக்கி நாகாசாக்கின்னு ஏதோ ஒரு மாம்பழம். அந்த மாம்பழத்தை நாம் பகிர்ந்து கொள்வோம் என்றால், இல்லை இல்லை நீ தங்கச்சி நீ எடுத்துக்கன்றான், இல்லை நீ அண்ணா நீ எடுத்துக்கன்றா. இது பேசும்பொழுது அந்த தங்கை சொல்றா, ரெண்டு பேரும் வார்ப்போர் செய்வோம், யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு முழுக்கணி இப்படி சொல்றான். அந்த தங்கையின் நினைவு வரும்பொழுது இவனுக்கு மனசு மாறிடுது. அதனால் நேராக வந்து அவனுடைய வாளை அந்த அரண்மனை வாயிலிலே விட்டுவிட்டு அந்த மகாராணியை தனியாக சந்திக்க போகிறான். அப்போ சொல்கிறான், என் தங்கையின் நினைவு வந்து என்னுடைய பாழாப்போன மனசை திருத்திடுச்சு, அதனால் நான் உன்னை தங்கையாக ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த கதை முடியுது. இப்படி ஒரு அழகான சரித்திர கதையும் அவரால் எழுத முடியுது. அந்த நான் ஒரு சுட்டி காட்டின மாதிரி சில வரிகள் வந்து அவ்வளவு பவர்ஃபுல்லாக அவருக்கு அமையுது. இப்படி சரித்திர கதையும் எழுத முடிகிறது, சமூக கதையும் எழுத முடிகிறது, சமூகத்தில் உள்ள பிரச்சனைகளையும் துணிவாக சொல்ல முடிகிறது. இன்னொரு கதை எழுதியிருக்காரு, அது மோடிக்கு போச்சா போலியான்னு தெரியல. இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் ஆகாமல் இருந்தால் இந்த புஸ்தகம் நல்லது, இல்லாட்டி இவருக்கு ராஜதுவேஷ வழக்கு வந்தாலும் வரலாம். ஆனால் அது பின்பகுதி முழுசாக படிச்சுட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை, பாதி கதையில் படித்தா இவருக்கு திகார் தான். அதனால் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, இவர் இவ்வளோ வேகமாகவும் கதைகளை எழுதுறாரு, செறிவாகவும் இருக்குது, ஒரு நேட்டிவிட்டி சார்ந்த விஷயங்களையும் கொடுக்குறாரு. இப்படி சிறந்த கதைகளை எழுதியிருக்கிற சௌந்தரை என்னுடைய இனிய நண்பராக ஏற்றுக்கொள்வதில் எனக்கு பெருமை. அதனால் இந்த நீலிமா வந்திருக்காங்க. இந்த நீலிங்கிறது தமிழ் தொன்மத்தினுடைய ஒரு கதை. அதனால் சௌந்தருக்கு நீலியை பேஸ் பண்ணி பிரமாதமாக ஒரு மாடர்ன் ஷார்ட் ஸ்டோரி எழுதியிருக்கேன்னு சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.